ஓர் அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துக்கு சீனு லக்ஷ்மி அப்படின்ற கணவன் மனைவி நகரத்துல இருந்து கிராமத்துக்கு வந்திருந்தாங்க. சீனு லக்ஷ்மி கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தான், லக்ஷ்மி, நான் நாளைக்கே இந்த கிராமத்தில் sweet கடையை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நீ நெய் எல்லாத்தையும் தயார் செஞ்சு வை, நம்ம நைட்டே sweet செய்யலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கு அடுத்த நாளே சீனு அந்த கிராமத்துக்குள்ள ஒரு sweet கடையை ஆரம்பித்தான். அவனுக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. இந்த பக்கம் ஏற்கனவே பாலு அந்த கிராமத்தில் sweet கடையை வச்சு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வந்தான். அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பாலுவோட கடையில் வந்து தான் ஸ்வீட்களை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவனுடைய வியாபாரமும் நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. பாலுவோட கடையில் எல்லா விதமான ஸ்வீட்களும் இருந்தது. அவனும் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அங்கே வந்த ஒரு பொண்ணு இப்படி சொன்னான், அண்ணன், உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நகரத்துல இருந்து சீனுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாருல்ல, அவர் புதுசாக ஒரு sweet கடையை ஆரம்பிச்சிருக்காரு. நாங்கள் அங்கே போய் வாங்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னான். அதை கேட்டதுமே பாலு இப்படி யோசிச்சான், என்ன இது, நமக்கு போட்டியா அந்த நகரத்துல இருந்து வந்தவனும் sweet கடையை ஆரம்பிச்சிருக்கான். இப்படியே போச்சுன்னா இந்த மக்கள் யாருமே நம்ம கிட்ட வந்து ஸ்வீட்டை வாங்க மாட்டாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சான். இந்த பக்கம் சீனு தன்னுடைய sweet கடையில் வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். எல்லாரும் வாங்க, என்கிட்ட எல்லா விதமான ஸ்வீட்டும் இருக்குது. இந்த sweet எல்லாமே ரொம்பவும் ருசியாக இருக்கும், சுத்தமான நெய்யில் செய்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் சீனு. இந்த பக்கம் லக்ஷ்மி சீனுவுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. சீனு மெதுவாக நடந்து லக்ஷ்மி கிட்ட வந்தான். லக்ஷ்மி சீனு கிட்ட இப்படி கேட்டா, என்னங்க நீங்கள் sweet கடை ஆரம்பிச்சிங்களே, நம்ம கடையில் வியாபாரம் எப்படி போகுது? யாராவது வந்து நம்ம கடையில் ஸ்வீட்டை வாங்கினாங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தா லக்ஷ்மி. அதை கேட்டதுமே சீனு இப்படி சொன்னான், இங்கே பாரு லக்ஷ்மி, நம்ம புதுசாக இந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். நம்ம sweet கடையை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்குள்ளே இந்த ஊர் மக்கள் எப்படி நம்ம கிட்ட வந்து ஸ்வீட்களை வாங்குவாங்க? கொஞ்ச நாள் ஆகும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் பாலு தான் மனைவியான கோமதி கிட்ட இப்படி சொன்னான், கோமதி, நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்கான்ல சீனு, அவன் நம்ம கடைக்கு போட்டியா ஒரு sweet கடையை ஆரம்பிச்சிருக்கான். அவனை இப்படியே வளர விட்டா நமக்கு வியாபாரமே ஆகாது, நமக்கு நஷ்டம்தான் ஏற்படும். ஏதாவது ஒன்று பண்ணி அவனுடைய sweet கடையை காலி செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் பாலு.
அதை கேட்டதுமே கோமதி இப்படி சொன்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த சீனு நம்ம sweet கடைக்கு போட்டியா இன்னொரு sweet கடை ஆரம்பிச்சிருக்கானா? அவனை இப்படியே விடக்கூடாதுங்க. அப்புறம் இந்த கிராம மக்கள் எல்லாரும் அவன் கடையில் ஸ்வீட்டை வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. நமக்கு நஷ்டம்தான் ஏற்படும். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நம்ம கடைக்கு வர எல்லார்கிட்டேயும் அவன் ஸ்வீட்டில் கலப்படம் செய்கிறான்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு ஏதாவது தீங்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். பாலுவும் தான் கடைக்கு sweet வாங்க வர எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொன்னான். நீங்கள் யாருமே அந்த சீனுவோட கடையில் ஸ்வீட்டை வாங்காதீங்க. அவன் sweet செய்கிறதுக்கு நிறைய கலப்படத்தை செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவன் கடையில் sweet வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு ஏதாவது ஆயிடும். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் பாலு. அதை கேட்டதும் அங்கிருந்த ஒரு பொண்ணு இப்படி சொன்னான், அண்ணே நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அந்த சீனு அவன் கடையில் இருக்க ஸ்வீட்டில் கலப்படம் செய்கிறானா? அதை சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு சொல்கிறீங்க. நாங்கள் யாரும் அவனுடைய கடைக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொன்னான். இப்படியே ரெண்டு மூணு மாதங்கள் போச்சு. ஒரு நாள் சீனுவோட கடைக்கு ஒரு அம்மா நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. சீனு ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அந்த அம்மா கிட்ட, வாங்கம்மா, உங்களுக்கு எந்த sweet வேணும்? எதுவாக இருந்தாலும் கேளுங்க. என் கடையில் எல்லா விதமான ஸ்வீட்டும் கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் உடனே தயார் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சீனு அந்த அம்மா கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கு அந்த அம்மா, இங்கே பாருப்பா, நான் உன் கடையில் sweet வாங்குறதுக்காக ஒன்றும் வரலை. நீ செய்கிற ஸ்வீட்டில் கலப்படம் செய்கிறியாம்ல, அது மட்டும் இல்லாமல் உன் ஸ்வீட்டை சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு பாலு அண்ணன் சொல்லியிருக்காரு. அதனால் நாங்கள் யாருமே உன் கடையில் ஸ்வீட்டை வாங்க மாட்டோம். குழந்தைங்க வந்து கேட்டாலும் நீ ஸ்வீட்டை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட சீனு இப்படி சொன்னான், நீங்கள் எல்லாரும் என்ன தப்பாக புரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் சீனு. சீனு தன்னுடைய கடையில் நின்று வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு நடந்து சீனுவோட கடைக்கு வந்தா. அந்த பொண்ணு சீனு கிட்ட இப்படி கேட்டா, அங்கிள், உங்கள் கடையில் எங்கள் அம்மா sweet வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்கள் கடை ஸ்வீட்டை பார்த்தாலே எனக்கு சாப்பிடணும் போல தோணுது அங்கிள். நீங்கள் எனக்கு sweet தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த பொண்ணு. அதுக்கு சீனு, பாப்பா, உனக்கு என்ன sweet பிடிக்குமோ சொல்லு, இந்த அங்கிள் உனக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறமா. நான் இந்த sweet எல்லாத்தையும் ரொம்ப சுத்தமாகவும் தரமாகவும் தான் செய்கிறேன். நெய் கூட நானே தாம்மா தயாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னான் சீனு. அதுக்கு அந்த பொண்ணு, சரிங்க அங்கிள், எனக்கு குலோப் ஜாமுன் ரொம்பவும் பிடிக்கும், எனக்கு ஒரு பிளேட் குலோப் ஜாமுன் கொடுங்க அப்படின்னு கேட்டா. சீனுவும் அந்த பொண்ணுக்கு ஒரு பிளேட்டில் ரெண்டு குலோப் ஜாமுனை போட்டு கொடுத்தான். அந்த பொண்ணு அந்த குலோப் ஜாமுனை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அந்த பொண்ணுக்கு அதோடைய ருசி ரொம்பவும் பிடிச்சி போயிருந்தது. ரொம்பவும் விரும்பி அந்த குலோப் ஜாமுனை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சாப்பிட்டு முடிச்சதும் இப்படி சொன்னான், அங்கிள், உங்கள் கடையில் இந்த குலோப் ஜாமுன் ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது அங்கிள். ஏன் யாருமே உங்கள் கடைக்கு வந்து ஸ்வீட்டை வாங்க மாட்டேன்றாங்க? நீங்கள் எனக்கு ஒரு பார்சல் குலோப் ஜாமுன் கொடுங்க, நான் எடுத்துட்டு போய் என்னுடைய அம்மாவுக்கு கொடுக்குறேன். அவங்க சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா உங்களை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு சீனு, இந்தா பாப்பா, நீ கேட்ட மாதிரியே ஒரு பார்சல் குலோப் ஜாமுன் கொடுத்துருக்கேன். இதை நீ உன்னுடைய அம்மா கிட்ட சாப்பிட கொடு. ஆனால் என் கடையில இருந்து வாங்கிட்டு வந்ததுன்னு சொல்லாத. அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான் சீனு. அந்த பொண்ணும் அவன் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்புனான். வீட்டுக்கு போய் சீனு இப்படி சொன்னான், லக்ஷ்மி, இன்னைக்கு நம்மளுடைய கடைக்கு ஒரு சின்ன பொண்ணு வந்து குலோப் ஜாமுனை வாங்கி சாப்பிட்டா. எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துடுச்சு, நம்மளுடைய வியாபாரம் இதுக்கப்புறம் நல்லா போகும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு லக்ஷ்மி, வியாபாரம் நல்லா போனால் சரிதான் அப்படின்னு சொல்லி சீனு கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் அந்த பொண்ணுக்கிட்ட அவங்க அம்மா இப்படி கேட்டாங்க, இது என்ன பார்சல், எங்கிருந்து எடுத்துட்டு வந்திருக்க பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அந்த சின்ன பொண்ணு, அம்மா, இதில் உங்களுக்கு பிடிச்ச குலோப் ஜாமுன் இருக்குது, நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்க, இதோடைய ருசி உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். நீங்கள் இது வரைக்கும் இப்படி ஒரு குலோப் ஜாமுனை சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க, முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு ஒரு கப்பு நிறைய குலோப் ஜாமுனை போட்டு கொடுத்தா. அம்மா, நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னான். அவங்களும் அந்த குலோப் ஜாமுனை விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்க இது வரைக்கும் அப்படி ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிட்டதே இல்லை. சாப்பிட்டு முடிச்சதும் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டாங்க, பாப்பா, இந்த குலோப் ஜாமுன் இவ்வளோ ருசியாக இருக்கே, எங்கிருந்து வாங்கிட்டு வந்த அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு, அம்மா, இதை நான் புதுசாக கடை திறந்துருக்காருல்ல சீனு அங்கிள், அவர் கடையில் தான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னான். அந்த அம்மா அங்கேருந்து சீனுவோட கடைக்கு வந்து, அண்ணன், உங்கள் கடையில் வாங்கின குலோப் ஜாமுனை நான் சாப்பிட்டு பார்த்தேன், அதோடைய ருசி ரொம்பவும் நல்லா இருக்குது, இவ்வளோ டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே இல்லை, இதுக்கப்புறம் உங்கள் கடையிலே sweet வாங்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பக்கம் அவங்க ஊருக்குள்ளே வந்து அங்கே இருக்க எல்லார்கிட்டேயும் இப்படி சொன்னாங்க, அந்த சீனு அண்ணனுடைய கடையில் குலோப் ஜாமுன் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், என்ன டேஸ்ட்டு, இது வரைக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படி சீனுவோட கடைக்கு அந்த கிராமத்தில் இருக்க கொஞ்சம் பேர் வந்து ஸ்வீட்களை வாங்க ஆரம்பித்தாங்க. சீனுவும் சந்தோஷப்பட்டான். அந்த அக்கா சீனு கிட்ட இப்படி கேட்டாங்க, அண்ணன் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ லட்டு கொடுங்க, உங்கள் கடையில் sweet எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு கேள்விப்பட்டோம், அதான் வாங்கிட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அந்த பொண்ணு. அதை கேட்டதுமே சீனு இப்படி சொன்னான், இந்தாங்க நீங்கள் கேட்ட மாதிரியே ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ லட்டு, இது எல்லாத்தையுமே நான் சுத்தமாகவும் தரமாகவும் தான் செய்கிறேன். நெய் ரொம்பவும் சுத்தமான நெய்மா, நான் வீட்டிலையே தயாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னான் சீனு. வீட்டுக்கு வந்ததும் சீனு கட்டலில் உக்காஞ்சிருந்தான். லக்ஷ்மி மெதுவாக நடந்து சீனுவோட பக்கத்தில் வந்தா. லக்ஷ்மி சீனு கிட்ட இப்படி கேட்டா, என்னங்க கடையில் வியாபாரம்லாம் எப்படி போகுது? இப்பயாவது கடைக்கு யாராவது வராங்களா? இல்லை நம்ம வியாபாரம் அவ்வளோதானா? இப்படியே போச்சுன்னா குடும்பத்தை எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி சீனு கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கு சீனு, இங்கே பாரு லக்ஷ்மி, நீ எதை நினச்சும் கவலைப்படாத. இப்போ இந்த கிராமத்தில் இருக்க கொஞ்சம் பேர் நம்ம கடைக்கு வந்து ஸ்வீட்களை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இதே மாதிரியே சுத்தமாகவும் தரமாகவும் செஞ்சால் நம்ம வியாபாரம் நல்லாவே போகும் அப்படின்னு சொன்னான். இப்படியே ரெண்டு மூணு மாதங்கள் போச்சு. சீனுவோட கடையிலையும் வியாபாரம் ரொம்ப நல்லாவே போக ஆரம்பிச்சுது. இது எல்லாத்தையும் வந்து நின்று பாலு பார்த்துக்கிட்டு இருந்தான். பாலுவுக்கு ரொம்பவும் கோபம் வர ஆரம்பிச்சுது. சீனுவோட கடையில் வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சீனுவோட கடைக்கு ரெண்டு சின்ன பசங்க வந்து இப்படி கேட்டாங்க, அங்கிள் உங்கள் கடையில் sweet எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காமே, எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதான் நாங்களும் ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க அந்த பசங்க. சீனு அந்த பசங்களுக்கு ஸ்வீட்டை கொடுத்தாரு. அந்த பசங்க உடனே ஸ்வீட்டை சாப்பிட்டு முடித்தாங்க. அதை பார்த்த சீனு அந்த பசங்க கிட்ட இப்படி கேட்டார், sweet போதுமா, இன்னும் வேணுமா பாப்பா, சொல்லுங்க அங்கிள் தரேன் அப்படின்னு சொல்லி சீனு கேட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கு அந்த பொண்ணு, இல்லை அங்கிள் எங்களுக்கு sweet போதும், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு, எங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சீனுவோட கடையில் வியாபாரம் ரொம்ப நல்லாவே போக ஆரம்பிச்சது. அவனுக்கு அதிக லாபமும் கிடைச்சிது. இந்த பக்கம் பாலுவோட கடையில் யாருமே ஸ்வீட்களை வாங்க வரலை. அவனுடைய sweet எல்லாமே மொத்தமாக வீணாக போக ஆரம்பிச்சது. ரொம்பவும் கஷ்டப்பட்டான். அப்படி சீனுவும் லக்ஷ்மியும் அந்த கிராம மக்களுக்கு தரமான ஸ்வீட்களை செஞ்சு அவங்களுடைய வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹால்னு கொடுத்துக்குங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.